நீங்க டி ஷர்ட் கட்டுன்னு சொல்றீங்க, நீங்க உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க யாருக்கு வேலை பார்க்க? உங்க யார் சம்பளம் தர? annamalai சம்பளம் தரானா? உங்களுக்கு annamalai சம்பளம் கொடுத்துருக்காங்கன்னு கேக்குறேன் நான். இல்ல bjp சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களா? யார்கிட்ட சம்பளம் வாங்கி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க மிஸ்டர் குரலரசன். யார்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க? பிஜேபிட்டியா? வந்து டி ஷர்ட் கட்டு சொல்றீங்க, யார்கிட்ட வாங்கிட்டு இருக்கீங்க சம்பளம்? நான் கம்ப்ளைண்ட் பண்றேங்க உங்க மேல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். கோவை காவல்துறையினர் நம்ம திருமுருகன் காந்தியை தரமான சம்பவம் செஞ்சு தெறிக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருமுருகன் காந்தி வந்து அங்கே ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கலவரம் பண்ணும் நோக்கிலேயே காவல்துறையினரை ஒருமையில திட்டும் வீடியோ இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. திருமுருகன் காந்தி மற்றும் அவருடைய மொத்த கட்சி உறுப்பினர்கள், அதாவது ஒரு நாலு பேர் வந்து கோவையில பிரச்சாரம் பண்ணுவதற்காக வந்திருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா டிஷர்ட், அதாவது ஒரு வித்தியாசமான டிஷர்ட் வந்து போட்டுட்டு திருமுருகன் காந்தி குரூப் வந்து அலைஞ்சிட்டு இருந்திருக்கு. இதை பார்த்த காவல்துறையினர், எப்ப இந்த மாதிரி பிக்காரி பைய டிஷர்ட்லாம் போட்டுருக்க கூடாது, தயவு செஞ்சு இந்த டிஷர்ட்லாம் கேட்டுட்டு வேற ஏதாச்சும் ட்ரெஸ் போடுங்க அப்படின்னு காவல்துறையினர் வந்து அந்த திருமுருகன் காந்தி கட்சியை சேர்ந்த நான்கு பேரையும் எச்சரிச்சிருக்காங்க. தற்போது திருமுருகன் காந்தி வந்து நீ எப்படி என்ன எச்சரிக்கலாம், annamalai உனக்கு சம்பளம் தரானா அப்படின்னு ஒருமையில பேசியிருக்காங்க. காவல்துறை அதிகாரிகளையும் ஒருமையில நீ வா போ அப்படின்னு பேசி அங்க ஒரு கலவரத்தை ஏற்படுத்தும் விதத்துல காவல்துறையினரை மட்டும் மரியாதை இல்லாம annamalai அவர்களை ஒருமையில அவன் இவன் அப்படின்னு சொல்லி மிகவும் கேவலமான கீழ்த்தரமாக பேசியிருக்காரு. எங்களுக்கு ஒரே ஒரு கேள்விதான் திருமுருகன் காந்திட்ட, நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, காவல்துறையினரை பார்த்து annamalai உனக்கு சம்பளம் தராரா அப்படின்னு கேக்குறீங்களே, உங்களோட கட்சி எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? மே பதினேழு அப்படிங்கிற இயக்கம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? இலங்கை தமிழர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஒரு ஒரு வலது கை அப்படிங்கிறத விட திமுகவுடைய அந்த உடன்பிறப்புகளுடைய மோசமாக ஒரு இயங்கக்கூடிய ஒரு கட்சி தான் இந்த திருமுருகன் காந்தி கட்சி. நாம் தமிழர் கட்சி எப்போதெல்லாம் வளர்கிறதோ அப்போதெல்லாம் நீங்க வந்து நாங்களும் இலங்கை தமிழர்களுக்காக தான் குரல் கொடுக்குறோம் அப்படின்ட்டு அவங்களுக்கு போட்டியா வந்துட்டு, ஆனா திமுகவுக்கு சொம்படிச்சுட்டு போயிடுவீங்க. உங்களுக்கு யார் காசு தரா, உங்க கட்சி எப்படி இயங்குது அப்படின்னு நாங்களும் கேள்வி கேட்கலாம். தயவு செஞ்சு காவல்துறை வந்து இந்த இந்த மாதிரி ஒருமையில பேசும் பொதுவெளியில தமிழக காவல்துறையை மட்டும் மரியாதை இல்லாம ஒருமையில பேசும் இந்த திருமுருகன் காந்தி மீது நம்ம தமிழக காவல்துறை வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது அப்படின்னு நமக்கு தெரியல. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த திருவோடு காந்தி, சாரி திருமுருகன் காந்தி வந்து இந்த பேச்சு வந்து பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.